பழகியான் தானே அரியுரு வந்தானே பழகியான் தாளே பணிமென்.
குழலியாய்தான் ஏழுலகுக்கும் தன்மைக்கும் தன்மையனே மீனாய் உயிரளிக்கும் வித்து.
வித்துவிட வேண்டங்களோ விடையடர்த்த பத்தி உழவன் பழம்புணத்து.
மொய்த்தெழுந்ததாம் மேகமன்ன கருமால் திருமேனி நீர்வானம் காட்டும் நிகழ்ந்து.
நிகழ்ந்தாய் பால் பொன் பசப்பு கார் வண்ணம் நான்கும் இகழ்ந்தாய் இருவரையும் வீயப் புகழ்ந்தாய்.
சுவேதனை சேனாபதியாய் மனப்போர் முடிக்கும் வகை.
வகையால் மதியாது மண் கொண்டாய் மற்றும் வகையால் வருவதொன்னுண்டு.
வகையால் வைரம் முளைத்துண்ணும் மாவலிதான் என்னும் வைர வழக்கொழித்தாய் மற்று.
மற்ற தொழுவார் ஒருவரையும் யானின்மை கற்றை தழையான் கருக்கண்டாய்.
எற்றைக்கும் கண்டு கொள் கண்டாய் கடல் வண்ணா யான் உன்னை கண்டு கொழித்த கழுவினான் அண்டத்தான் சேவடியே ஆங்கு.
ஆங்காரவாரம் அது கேட்டு அழல்மிழம் பூங்கார் அரவணையா பொன்மேனி.
வல்லமே அல்லலே மாவலரான் வாசடையா வல்லரே அல்லலே வாழ்.
வாழ்த்துகவாய் காண்க கண் கேட்க செவி மகுடம் தாழ்த்தி வணங்குமின்கள் தன் மலராள் பெருமாள்.
அங்கேரான வேசப்பெறாத இனத்தமையர் பேசக் கேட்டு ஆசைப்பட்ட ஆழ்வார் பலர்.
பலதேவரேத்த படிகடந்தான் பாதம் மலரேற விட்டிரஞ்சு வாழ்த்த.
கண்டன் கண்ட கவையே கண்டே நீர் கண்டன் கண்ட நிலை.
நிலையெண்ணம் என் நெஞ்சம் அண்ணான்னு தேவர் தலைமன்னர் தாமே மாற்றாக.
மன்னர் கோபமா.